ஹை டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். TET எக்ஸாம்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வந்து தேவைப்படும், என்னென்ன நம்ம வந்து ரெடியாக வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டீட்டெயில்டாக பார்ப்போம். ஏன்னா ஒரு சில பேர் வந்து அப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, ஒரு சில டாக்குமெண்ட் கையில் இருக்காது, அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிவிட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதனால் முன்கூட்டியே சொல்லக்கூடிய டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா mobile number and email ID ரொம்ப ரொம்ப முக்கியம். மொபைல் நம்பர் வந்து யூஸ் பண்ணுற மொபைல் நம்பர் கொடுங்க. நாளைக்கு நமக்கு எதனாச்சும் பாஸ்வேர்டோ அல்லது வேறு எதனாச்சும் மறந்துட்டாலோ இந்த மொபைல் நம்பர் தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஈவன் இது ரெண்டுமே நமக்கு சர்டிஃபிகேட் வந்து டவுன்லோட் பண்ணுற வரைக்கும், நம்ம எக்ஸாம்ஸ் வந்து பாஸ் பண்ணி சர்டிஃபிகேட் வந்து டவுன்லோட் பண்ணுற வரைக்குமே தேவைப்படும். அதனால் இமெயில் ஐடியும் யூஸில் இருக்கிறத கொடுங்க. பாஸ்வேர்டு மறந்து போச்சு அந்த மாதிரியான இமெயில் ஐடிலாம் என்ன பண்ணாதீங்க, கொடுக்காதீங்க. இது ரெண்டும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் சைட்டு கலர் ஃபோட்டோகிராஃப் இது வந்து தேவைப்படும். நீங்கள் JPG அல்லது JPEG PNG ஃபார்மெட்டில் வச்சுக்கலாம். அதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 40 கேபிலேருந்து 60 கேபி. அதுக்கடுத்து நம்மளுடைய சிக்னேச்சர், சரிங்களா? நீங்கள் சிக்னேச்சர் போட்டு வச்சிங்க, அது JPG format அல்லது JPEG PNG. இது வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா 20லேருந்து 40 கேபி. அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சர்டிஃபிகேட்டு, சரிங்களா? சர்வீஸ்க்கு சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் எண்ட்லேயே இருக்குது. இதை வந்து நீங்கள் வந்து கவனமாக என்ன பண்ணுங்கள், ஃபில் பண்ணி சைன் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வந்து உங்களுடைய சிக்னேச்சர் வந்து போடுற மாதிரி இருக்கும், சரிங்களா? இந்த இடத்துல உங்களுடைய சிக்னேச்சர் வந்து போடணும். அதுக்கடுத்து இந்த இடத்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம DO, HM, BO அல்லது செக்ரட்டரி, கரஸ்பாண்ட், பிரின்சிபல் இங்கே வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து கவுண்டர் சைன் பார்த்தீங்கன்னா DO ஆஃபீஸ்ட்டு என்ன பண்ணுற மாதிரி இருக்கும், வாங்குற மாதிரி இருக்கும். இது எல்லாமே நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாமே செக் பண்ணுவாங்க. இதை ஃபில் பண்ணுறதுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்ஸ் அகைன் மறுபடியும் நம்ம வந்து வீடியோ அப்டேட் பண்ணுவோம், சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சர்டிஃபிகேட்டில் DO அல்லது வந்து CO counter சைனுடன் நம்ம PDF 250 கேபிலேருந்து 300 கேபி அளவுக்கு இருக்கணும். அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு. இதோட PDF பார்த்தீங்கன்னா 250 கேபிலேருந்து 300 கேபிக்குள்ளே இருக்கணும். அதுக்கடுத்து 10த்துக்கான மார்க் ஷீட்டு, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா பிடிஎஃப்ல 250 கேபிலேருந்து 300 கேபி. அதுக்கடுத்து 12th இதோட PDF பார்த்தீங்கன்னா 250லேருந்து 300 கேபி. அதுக்கடுத்து நீங்கள் TET paper 1 apply பண்ணுறோம்னா TET diploma certificate, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா 250 கேபிலேருந்து 300 கேபி. அதே பேப்பர் 2 அப்படின்னா யூஜி கன்சால்டேட்டு, அப்படி இல்லைன்னா all semester mark sheet. Consolidate இருந்துச்சுன்னா இதை வைங்க. அப்படி இல்லை அப்படின்னா எல்லா செமஸ்டர் மார்க் ஷீட்டும் வைக்கணும், ப்ளஸ்ஸு டிகிரி. அப்படி இல்லை அப்படின்னா ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட். இதோட PDF பார்த்தீங்கன்னா 250 கேபிலேருந்து 300 கேபி வரைக்கும் இருக்கணும், சரிங்களா? அது வந்து பார்த்து வச்சுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிஎடும் அதே மாதிரி தான், சரிங்களா? கன்சால்டேட் மார்க் ஷீட்டு, அப்படி இல்லைன்னா ஆல் செமஸ்டரோட மார்க் ஷீட்டு, அது கூட டிகிரி, அப்படி இல்லை அப்படின்னா ப்ரொஃபஷனல் வைக்கிற மாதிரி இருக்கும். இதோட PDF பார்த்தீங்க அப்படின்னா 250லேருந்து 300 கேபி வரைக்கும் இருக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனாக இருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து என்ன பண்ணுற மாதிரி இருக்கும், வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே என்ன பண்ணி வச்சிங்கன்னா ரெடி பண்ணி வச்சிங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டாகவே கொடுத்துருக்காங்க. பிஎடா, ஸ்பெஷல் பிஎடா, டிகிரி, சரிங்களா? அதற்கான ஈக்குவலண்ட்னா அதுக்கேற்ற மாதிரி, சரிங்களா? அதில் கன்சால்டேட் மார்க் ஷீட்டு, அப்படி இல்லைன்னா mark sheet of all semester in a single PDF அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டிகிரி சர்டிஃபிகேட்டு, அப்படி இல்லைன்னா ப்ரொஃபஷனல். ஒன்று டிகிரி வைக்கணும், இல்லைன்னா ப்ரொஃபஷனல் வைக்கணும். ஸோ இங்கேயும் அதே மாதிரி தான் யூஜி டிகிரிக்கும், சரிங்களா? கன்சால்டேட் மார்க் ஷீட் வைக்கணும். அப்படி கன்சால்டேட் மார்க் ஷீட்னா எல்லாமே இருக்குது. 24 பேப்பர்னா 24 பேப்பரும் ஒரே இதாக இருக்கும். அதுதான் கன்சால்டேட் மார்க் ஷீட்டு. இது இல்லை அப்படின்னா இண்டிவிஜுவல் மார்க் ஷீட்டு எல்லா செமஸ்டருக்கும் ஒரே மார்க் ஷீட்டாக, அதாவது ஒரே பிடிஎஃப் ஃபைலில் வைக்கணும், சரிங்களா? 6 செமஸ்டர் அப்படின்னா 6 செமஸ்டரோட மார்க் ஷீட்டு. அதுக்கடுத்து டிகிரி சர்டிஃபிகேட்டு, அப்படி இல்லைன்னா அப்படின்னா ப்ரொஃபஷனல், சரிங்களா? மோஸ்ட்லி டிகிரி வச்சுருப்பீங்க. டிகிரி இல்லை அப்படின்னா ப்ரொஃபஷனல். மோஸ்ட்லி நம்ம டிகிரி வந்து அப்ளை பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து வாங்காமல் இருந்தீங்க அப்படின்னா வாங்கி வச்சிங்க, நமக்கு வந்து தேவைப்படும். ஸோ எல்லாத்துக்குமே அதே போல் தான். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதில் கேட்கக்கூடிய நம்பர்ஸு எல்லாமே தெளிவாக என்ன பண்ணுங்க அப்படின்னா பண்ணுங்கள். ஸோ டெமோ எப்படி அப்ளிகேஷன் வந்து எப்படி போடலாம் அப்படிங்கிற டெமோ வீடியோ அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பண்ணுவோம், அப்டேட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.